Dhanusu rasi, பூராடம் நட்சத்திரம், இது சுக்கிரனோட நட்சத்திரம். தசா காலங்கள் இருபது வருடம். என்னோட கணக்குப்படி பதினான்கு வருடங்கள் நான் கணக்கில் எடுத்துக்கிறேன். உங்கள் சுய ஜாதகத்தில் என்ன தசா புத்தி இருப்பு இருக்கோ அதை நீங்கள் கணக்கில் வச்சுங்க. ஒரு சில பேருக்கு வந்து இந்த பூராட நட்சத்திரக்காரர்களுக்கு சுக்கிர தசையோட இருப்பு நான்கு வருடம் இருக்கலாம். அப்படி பார்த்தீங்கன்னாக்கா பத்து வருடங்கள் நான் சொல்கிறதுக்கு உங்களுக்கும் டிஃப்ரெண்ட் வரும். ஒரு சில பேருக்கு பத்து வருடங்கள் தசாபுத்தி இருப்பு இருக்கலாம், பதினாறு வருடங்கள் இருக்கலாம், பதினெட்டு வருடங்கள் இருக்கலாம். ஒன்றாம் பாதம் முடிய இரண்டாம் பாதத்தை நான் எடுத்துக்கிறேன். உங்கள் சுய ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி இருப்பு இருக்கோ அதை நீங்கள் கணக்கில் வச்சுங்க. முன்ன பின்ன வரலாம், அதை பொருத்தி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக புரியும். பதினான்கு வருடங்கள் சுக்கிர தசை நடப்பில் வந்தால் பிறகு ஆறு வருடங்கள் சூரிய தசை. பதினாலு ப்ளஸ் ஒரு ஆறு இருபது, இருபது வயசு வரைக்கும் சூரிய தசை நடப்பில் வரும். இப்போது படிக்கக்கூடிய காலங்களில் இந்த சனிப்பெயர்ச்சியானது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி உங்களுக்கு அஷ்டம சனி கிடையாது, ஏழரை சனி கிடையாது. சனி தசையும் பின்னாடி தான் வரும். அதனால் பெருசாக பாதிப்புகள் இல்லை. இப்போ இருந்தால் உங்களுக்கு தசா புத்தி பாதிப்புகள் தானே தவிர, அதாவது உங்கள் சுய ஜாதக அடிப்படையில் தசா புத்தி பாதிக்கப்பட்டிருக்கும். ஏழாம் இடத்துக்கு வந்து குரு பகவான் பயிற்சி, அடுத்து வர அடுத்து வரக்கூடிய ராகு நாலாம் இடத்துலேருந்து மூணாம் இடத்துக்கு பயிற்சி, இப்போ நாலாம் இடத்துக்கு சனி பகவானுடைய பயிற்சி. ஏதாவது ஒரு பயிற்சி நமக்கு நல்ல ஒரு பலன்களை கொடுக்காதா, ஏதாவது வாழ்க்கையில் மாற்றம் வராதா அப்படின்னு நிறைய பார்த்துட்டு இருப்பீங்க. உங்களுக்கு தசாபுத்தி சரியில்லைன்ற பட்சத்தில் அந்த தசாபுத்திங்கிறது எண்பது பர்சன்டேஜ், கோச்சாரத்தில் வரக்கூடிய கிரகங்கள் இருபது பர்சன்டேஜ், அப்படி தான் நம்ம எடுத்துக்கணும். எண்பது பர்சன்டேஜ் உங்களுக்கு தசாபுத்தி சரியில்லைன்னாக்கா கோச்சாரத்தில் வரக்கூடிய கிரகங்களோட பயிற்சி பெருசாக பலன்களை கொடுக்காது. அப்போது நீங்கள் அந்த பயிற்சி இந்த பயிற்சி ஏதாவது ஒரு பயிற்சியை பார்த்து ஏமாந்து போனது தான் மிச்சமாக இருக்கும். இது தசாபுத்தி ரீதியாக நான் சொல்கிறேன். நான் தனித்தனி வீடியோ போடுறேன் அதுக்குன்னு. ஒவ்வொரு தசைக்கும் இந்த நட்சத்திரத்துக்கு இந்த தசை இந்த வயது காலகட்டத்தில் எப்படி இருக்கும் அப்படின்ட்டு ஒவ்வொரு தசைக்குமே ஒவ்வொரு வயது ரீதியாக நான் போடுறேன் பின்னாடி. இப்போதைக்கு சுருக்கமாக இந்த பூராட நட்சத்திரக்காரர்களுக்கு சனி பெயர்ச்சியோட பலன் எல்லா வயதினருக்கும். இப்போ பதினாறுலேருந்து இருபத்தி ஒன்று வரைக்கும் இருக்கிறீங்க. ஒரு சில பேருக்கு என்னோட கணக்குப்படி சூரிய தசை, ஒரு சில பேருக்கு சந்திர தசை வரும். இப்போது சுக்கிர தசை முடிஞ்சு சூரிய தசையும் இருக்கலாம்.
ஆனால் படிக்கக்கூடிய காலங்களில் அப்பா அம்மாவுடைய அரவணைப்பில் இருக்கிறதுனால, அவங்களுடைய பாதுகாப்பில் இருக்கிறதுனால இந்த சூரிய தசை என்னோட கணக்குப்படி இல்லை எந்த தசையாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு அஷ்டம சனி இல்லை ஏழரை சனி இல்லை அப்படிங்கிறதுனால நல்ல ஒரு பலன்கள் அப்படின்னு எடுத்துக்கலாம். உங்களுக்கு தசா புத்தி பாதிக்கப்பட்டிருந்தால் கூட பெருசாக இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கெடு பலன்கள் நடக்காது, நல்ல பலன்களை கொடுத்துரும். அதாவது உங்களை தடுக்கிறதுக்கு ஆள் இல்லை, நீங்கள் படிக்கலாம், படிப்பு ரீதியாக முன்னேற்றங்களை பார்க்கலாம், படிப்பு ரீதியாக உங்களுக்கு தடைகள் இல்லை, நீங்கள் முயற்சி செய்யக்கூடிய அனைத்து காரியங்களுக்கும் வெற்றி வாய்ப்புகள் உண்டு. நாலாம் இடத்துல சனி பகவான் வர்றதுனால வண்டி வாகன சேர்க்கை கொடுக்கும். ரொம்ப நாளாக வண்டி வாங்கணும்னு நினச்சிருப்பீங்க, இப்போ வாங்கலாம். அது மாதிரி இடமாற்றங்களை கொடுக்கும். உங்கள் அப்பா அம்மாவுக்கு ஒரு வீடு மாறுறது, ஒரு புதுசாக குடி போகிறது, வீடு கட்டுறது, அதையும் கொடுக்கும். தசை சரியாக இருந்தால். தசை சரியில்லைனாக்கா அதை பற்றி நீங்கள் கவலைப்பட தேவையில்ல, பெருசாக ஒன்றும் இருக்காது, கெடுபலன்கள் இல்லை. இருபது வயசுக்கு மேலே முப்பது வயசு வரைக்கும் சந்திர தசை என்னோட கணக்குப்படி சந்திர தசை நடக்கக்கூடிய நபர்கள் இந்த பூராட நட்சத்திரத்தில் இது அஷ்டமாதிபதி தசை. இந்த அஷ்டமாதிபதி தசை அவரோட வீட்டுக்கு மறைஞ்சுதான் தசை பண்றார். அஷ்டமஸ்தானம் அப்படின்னா எட்டாம் இடம். அந்த எட்டாம் இடம் அப்படிங்கிறது கடுமையான கெடுபலன்களை கொடுக்கக்கூடிய இடம். அந்த இடத்துக்கு ஆறாம் இடத்துல தான் இந்த dhanusu rasi இருக்கு. அப்போ அந்த இடத்துக்கு மறைவு ஸ்தானங்களில் இருந்து தான் தசை பண்றதுனால சிறப்புன்னு எடுத்துக்கலாம். இந்த தசை சிறப்பு. ஏழரை சனி வந்தால் பாதிக்கும், அஷ்டம சனி வந்தால் பாதிக்கும். மற்றபடி உங்களுக்கு இந்த அஷ்டமாதிபதி தசை பெருசாக கெடுபலன்களை கொடுக்காது. மனசு ரீதியாக ஒரு சில பாதிப்புகள் உண்டு. இந்த வயதில் இருந்தீங்கன்னாக்கா மனசு ரீதியாக பாதிப்புகள் உண்டு. லவ் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை ஒரு சில பேருக்கு கொடுக்கும். இப்போ கல்யாண வயசு தாண்டி இருக்கிறீங்க, கல்யாணம் பண்ணியாச்சு, கல்யாணத்தில் இருக்கிறீங்க, அவங்களுக்கு கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள் வரும், அவ்வளோதான். இப்போ வெளிநாடு வேலை வாய்ப்புக்காக ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னாக்கா வெளிநாடு வேலை வாய்ப்புகளை கொடுத்துரும். மேல் படிப்புக்காக ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னாக்கா அந்த மேல் படிப்பு கொடுக்கும். மேல் படிப்புக்கு முயற்சி பண்ணிங்கனாக்கா ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடம் ரொம்ப தொலைவில் போயிட்டு நீங்கள் படிப்புக்காக நீங்கள் படிக்கிற மாதிரி இருக்கும். இது மாதிரியான வெகு தூரங்களுக்கு போகக்கூடிய வாய்ப்பு அதுதான் இந்த சனிப்பெயர்ச்சிக்கு பிறகு கொடுக்கும். சனி பகவானுடைய பார்வை ஆறாம் இடத்துல இருக்குது உங்கள் ராசிக்கு, பத்தாம் இடத்துல இருக்குது உங்கள் ராசிக்கு இருக்குது. இது எல்லாமே சிறப்பு பார்வை தான். அர்த்தாஷ்டம சனியாக வந்தால் கூட ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால ஒரு சின்ன கடனை வாங்குவீங்க, ஒரு ப்ராப்பர்ட்டி சேர்க்கைக்காக ஏதாவது லோன் வாங்குறீங்க, வண்டி வாங்குறதுக்காக லோன், அப்படி இல்லைனாக்கா வீடு கட்டுறதுக்காக லோன், இது மாதிரி அந்த இடத்துல செவ்வாய் இருந்துச்சுனாக்கா வீடு கட்டுறதுக்கு லோன். திருமணத்துக்காக முயற்சி பண்ணக்கூடிய நபர்களுக்கு திருமணத்தை கொடுத்துரும். திருமணம் ரீதியாக முன்னேற்றம். நீங்கள் வந்து சந்திர தசையில் இருக்கிறீங்க, திருமணம் வந்து தடைப்படும் அப்படின்னு சொல்ல முடியாது. சந்திர தசையில் எப்படி திருமணத்தை கொடுத்துரும். வெளிநாடு வேலை வாய்ப்பு கொடுத்துரும். கஷ்டங்களை எங்கே வைக்கும் அப்படின்னாக்கா கொடுத்துட்டு அங்கே வைக்கும். ஒரு வேலையை கொடுத்துட்டு அந்த வேலையில் வேலை அழுத்தத்தை கொடுக்கும். குறிப்பாக பெண்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா சந்திர தசையில் ஏகப்பட்ட மன உளைச்சல், வீட்டில் நிறைய வேலை அழுத்தம், வேலை ரீதியாக ப்ரெஷர், மாமியார் மருமக சண்டை, சொந்த பந்தங்கள் வந்து ஏதோ ஒரு குறை சொல்லிகிட்டே இருப்பாங்க. உங்களை பார்த்தாலே ஏதோ ஒரு குறை சொல்லுவாங்க. நீங்கள் நல்லா இருக்கிற மாதிரி நீங்கள் கஷ்டப்பட்டு தான் இருப்பீங்க, ஆனால் நீங்கள் நல்லா இருக்கிறீங்கன்னு பொறாமையில் இருப்பாங்க. அது மாதிரியான ஒரு சந்திர தசை இது. ஏன்னா அஷ்டமாதிபதி தசை இல்லையா, அவர் வந்து கஷ்டத்தை கொடுக்கணுன்றதுக்காக இது ஒரு வரைமுறை சந்திர தசைக்கு. மன உளைச்சல்கள், யாருமே தப்பாக பார்த்துருக்க மாட்டாங்க உங்களை, ஆனால் நீங்கள் தப்பாக எடுத்துப்பீங்க. அவங்க வந்து என்னை கேவலமாக நினைக்கிறாங்க, என்னை வந்து ரொம்ப உதாசனப்படுத்துகிறாங்க, என்னை மதிக்க மாட்றாங்க அப்படின்ட்டு அவங்க ஏதோ நினச்சிட்டு போயிருப்பாங்க. அவங்களுக்கு இதுக்கு சம்மந்தமே கிடையாது. ஆனால் இது மாதிரியான அதீத கற்பனைகள், தேவையில்லாத மன உளைச்சல்கள் இந்த சந்திர தசையில் உண்டு பெண்களுக்கு. வேலைக்கு போயிட்டு வரீங்களா, வேலையில் நிறைய ப்ராப்ளம் உண்டு. வேலை அழுத்தங்கள், வேலை செய்யக்கூடிய இடத்துல நிறைய ப்ராப்ளம், இது மாதிரியான பிரச்சனைகள் வரும். அதுவும் இல்லாத இந்த சந்திர தசையில் இருக்கக்கூடிய பெண்கள் வேலைக்கு போகிறது நல்லது. இப்போ திடீர் வேலை வாய்ப்பு கண்டிப்பாக வந்துடும். இவ்வளோ நாள் வேலைக்கு போகணும் அப்படின்னு எண்ணம் இருந்திருக்காது, இப்போ வேலைக்கு போகணும்னு எண்ணம் வரும். நம்மளும் போகலாம் வேலைக்கு அப்படின்ட்டு. ஏன்னா படிச்சிருப்பீங்க, சும்மா இருக்கக்கூடாதுன்ட்டு இப்போ வேலைக்கு போக ஆரம்பிப்பீங்க. அந்த வேலை வாய்ப்பு கிடைக்கும். பொருளாதார ரீதியாக ஏற்றம், சொத்து பத்து வரவு உண்டு. சொத்து பத்து எதனா பிரிக்கணும், தாய் வீட்டிலேருந்து எதாவது வரணும், வரவுகள் எதாவது எதிர்பார்த்துருந்தா இந்த காலகட்டங்களில் வந்துடும். இரண்டாவது திருமணத்துக்காக முயற்சி பண்ணக்கூடிய நபர்கள் இந்த சந்திர தசையில் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு திருமணம் கூட நடந்துடும். ஒரு சில பேருக்கு வந்து முப்பத்தி ஒரு முப்பத்தி ரெண்டு வயசுக்கு மேலே தான் நான் ரெண்டாவது திருமணத்தை பற்றியே சொல்லுவேன். ஆனால் சந்திர தசை, சுக்கிர தசை, இது மாதிரியான தசை இரண்டாவது திருமணத்தை ஒரு முப்பது வயசுக்குள்ளே கொடுத்துரும். ஏன்னா அது மாதிரியான ஒரு தவறான நடவடிக்கை, தவறான ஒரு நபரோட திருமணம் பண்ணுற வாய்ப்புகளை கொடுத்து நிறைய கஷ்டங்களை கொடுத்து அது திரும்பவும் இன்னொரு திருமணத்தை உடனடியாக கொடுத்துரும். அதே மாதிரி அமைப்புகளை கொடுக்கும், உடனடியாக குழந்தையும் கொடுத்துரும். இது சந்திர தசையோட, ஏன்னா அஷ்டமாதிபதி தசைன்றதுனால இவ்வளோ பேச வேண்டியதாக இருக்குது. வேற லக்கணத்துக்கு என்ன காரகத்துவம் வந்தாலும் சரி, மேஷ லக்கணமாக வந்துட்டிங்கன்னா பிரச்சனையே இல்லை. செவ்வாய் நன்மை செய்யக்கூடிய வீடுகளுக்கு லக்கணமாக வந்துட்டிங்கன்னா இவ்வளோ நான் பேசணும்னு அவசியமே இல்லை, நல்ல பலன்கள் தான். சனியுடைய லக்கணமாகவோ இல்லை சுக்கிரனோட லக்கணமாகவோ வந்தீங்கன்னாக்கா கஷ்டங்கள், நிறைய கஷ்டங்களை சொல்லிக்கிட்டே போகலாம். முப்பது வயசுக்கு மேலே முப்பத்தி ஏழு வயசு வரைக்கும் செவ்வாய் தசை. இந்த செவ்வாய் தசையில் ராசிக்கு விரையாதிபதி ஐந்து குடையவன். பசங்களுடைய வளர்ச்சி நல்லா இருக்கும். எந்த வயது காலகட்டத்தில் செவ்வாய் தசை நடந்தாலும் சரி, குழந்தைகளோட வளர்ச்சி, அதாவது படிக்கிறாங்களா அவங்களுக்கு செலவுகள், வண்டி வாகன சேர்க்கை, உங்களுக்கு ப்ராப்பர்ட்டி சேர்க்கை, அதாவது வீடு கட்டுறது. இந்த டைமில் ஒரு ஒரு இடம் வாங்கி போடுவீங்க, ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கி போடுவீங்க, வண்டி வாகனத்தை வாங்கி போடுவீங்க. இது செவ்வாய் தசையில் நல்ல ஒரு வளர்ச்சி. தொழிலுக்காக நல்ல ஒரு மேன்மை. இப்போ தொழில் ஸ்தானத்தை வந்து சனி பகவான் பார்க்குது அப்படின்னா இவர் தொழிலை கெடுத்துருவாரோ இல்லை தொழிலில் பிரச்சனை வருமோ அப்படின்னு கிடையாது. நாலாம் இடத்துக்கு போகிறதுனால தொழிலில் இடமாற்றம், வேறு ஒரு இடத்துக்கு வந்து அந்த தொழிலை மாற்றுறது, இல்லை புது தொழில் ஒன்று செய்ய ஆரம்பிக்கிறது, ஏற்கனவே செஞ்சிட்ருக்கீங்க அந்த தொழில், அந்த தொழிலில் சேர்த்து இன்னொரு தொழில் செய்கிறது, அதாவது எக்ஸ்ட்ரா இன்வெஸ்ட்மெண்ட்டு, இது மாதிரியான அமைப்புகளை இந்த காலகட்டங்களை கொடுக்கும். தொழில் ரீதியாக நல்லா இருக்குது. விவசாயத்திலிருந்து நீங்கள் சிறு தொழில் வியாபாரியாக இருந்தாலும் சரி, பெரிய தொழில் பிஸ்னஸ்மேன் எல்லாருக்குமே சரி, தொழில் ரீதியாக நல்ல ஒரு மாற்றம், தொழில் ரீதியாக ஏற்றம். இந்த டைமில் இடம் மாறுறது கண்டிப்பாக கொடுக்கும். வேலையில் இருக்கிறீங்களா, ஒரு ப்ரொமோஷன், ஒரு இடமாற்றம், சம்பள உயர்வு கிடைக்கிறது. இதே கவர்மெண்ட் ஜாப்க்கு ட்ரை பண்ணால் கூட அந்த கவர்மெண்ட்டில் நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். இப்போது அரசியலில் இருக்கிறீங்களா, நல்ல பேரு புகழ் இந்த காலகட்டங்களில் இடம் வாங்கி போகிறது, நிறைய ப்ராப்பர்ட்டி சேர்க்கை, நல்ல ஒரு பண வரவு, அரசாங்கத்தில் இருந்தாலும் சரி தனியார் துறையில் இருந்தாலும் சரி நல்ல ஒரு மாற்றம் அப்படின்னு சொல்லலாம். இந்த செவ்வாய் தசையில் எந்த வயது காலகட்டத்தில் இருந்தாலும் சரி. முப்பத்தெட்டு வயசுக்கு மேலே ஐம்பத்தி ஆறு வயசு வரைக்கும் ராகு தசை. உங்கள் சுய ஜாதகத்தில் சனியோட வீட்டில் இருந்து தசை பண்ணால் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தொழில் ரீதியாக, வேலைவாய்ப்பு ரீதியாக நீங்கள் நினைக்கிறது கொஞ்சம் தடை தாமதங்களோடு கிடைக்கும், தடுமாற்றங்களோடு இருக்கும், மன அழுத்தங்களை கொடுக்கும். குறிப்பாக பெண்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா நிறைய மன உளைச்சல்கள். இது சனியோட வீட்டில் இருந்தால் கணவன் மனைவிக்குள்ளே நிறைய கருத்து வேறுபாடுகள், சொந்த பந்தங்களில் நிறைய பிரச்சனைகள், வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல நிறைய நெருக்கடிகள். குறிப்பாக இது பெண்களுக்கு சனியோட வீட்டில் இருந்து தசை பண்ணால் இந்த ராகு பகவான் நீங்கள் எந்த லக்கணமாக இருந்தாலும் சரி கொஞ்சம் பிரச்சனைகளை அதிகமாக கொடுக்கும். நீங்கள் தனுசு லக்கணமாக இல்லாமல் வேற ஒரு லக்கணமாக வந்து அந்த லக்கணத்துக்கு அவர் அவயோகர் வீட்டில் இருந்தால் அந்த அளவுக்கு பிரச்சனைகளை கொடுக்காது, பெருசாக நார்மலாக போயிடும். வேலை வேலைவாய்ப்பு, தொழில், பிஸ்னஸ் எல்லாமே நார்மலாக போகும். ரொம்ப முன்னேற்றமும் இருக்காது, அதிகப்படியாக உங்களுக்கு நெகட்டிவான பலன்களும் இருக்காது. அவயோகர் வீட்டிலேருந்து தசை பண்ணுச்சுனாக்கா இந்த டைம் அப்படிங்கிறது அந்த அளவுக்கு சிறப்பான டைம் சொல்ல முடியாது. இது ராகு பகவானுக்கு மட்டும் ஒரு பத்து விதமான டீட்டெயில் எடுக்கணும். இருக்கக்கூடிய இடம், வீடு கொடுத்த கிரகம், என்ன நட்சத்திரம் வாங்கியிருக்கு, இப்போ என்ன நடக்குது. இப்போ வந்து நாலாம் இடத்துல சனி பகவான் ஒரு இடமாற்றத்தை கொடுக்கும். வண்டி வாகன சேர்க்கை இந்த டைமில் கொடுக்கும். ராகு தசையில் இருந்தால் கூட ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கி போடுவீங்க. சனி பகவான் பார்க்கக்கூடிய இடம், அந்த இடத்துல செவ்வாய் இருந்ததுன்னு வச்சுல, இப்போ இந்த ராகு தசையில் ஒரு இடம் வாங்கி போடுறது ஒரு ப்ராப்பர்ட்டி ரீதியாக லாபத்தை கொடுக்கும். ரியல் எஸ்டேட்டில் இருக்கிறீங்க அப்படின்னாக்கா நல்ல ஒரு லாபம் இந்த டைமில், நல்ல ஒரு வளர்ச்சி, வீடு சார்ந்து, இடம் சார்ந்து, பண வரவு. தொழிலில் இருக்கிறீங்க, இப்போ ஒரு விவசாயத்தில் இருக்கிறீங்க, அந்த விவசாயத்தில் நல்ல ஒரு வளர்ச்சி. அதுவும் இல்லாத உங்களுக்கு சுப விசேஷங்கள் அதிகமாக நடக்கும் வீட்டில், எந்த தொழிலில் இருந்தாலும் சரி. மாசம்பளத்தில் இருக்கிறீங்களா, இடமாற்றங்கள் உண்டு. இந்த டைமில் வந்து ஒரு ப்ரொமோஷன் கேட்டிருந்தால் ப்ரொமோஷன் கிடைக்கும். வேலை ரீதியாக நார்மலாக போகும். நீங்கள் வளர்ச்சி கூட பார்க்கலாமே தவிர உங்களுக்கு நெகட்டிவான பலன்கள் இந்த ராகு தசையில் கிடையாது.
பெண்களுக்கு உடல் ரீதியாக நிறைய தொந்தரவுகளை கொடுக்கும். ஆறாம் இடத்தோடு சம்மந்தப்பட்டுச்சு இந்த ராகு பகவான் அப்படின்னாக்கா உடல்நிலை தொந்தரவுகள் அதிகமாக கொடுக்கும். சுப விசேஷங்கள் கொஞ்சம் தள்ளி போயிட்டே இருக்கும். ஐம்பத்தி ஆறு வயசுக்கு மேலே எழுபத்தி ரெண்டு வயசு வரைக்கும் குரு தசை. குரு தசை அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் வர தசை, இந்த ராசிக்கு சிறப்பான யோக தசை அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா குருவுடைய பார்வையும் கோச்சார ரீதியாக இந்த வருடம் உங்கள் ராசிக்கு இருக்குது. இப்போ நாலாம் இடத்துல வரக்கூடிய சனி பகவான், சனி பகவானை பொறுத்த வரைக்கும் ஏழரை சனியிலையோ அஷ்டம சனியிலோ தான் குறுக்கிடல் அதிகமாக இருக்கும். இப்போ அது கிடையாது. ஏன்னா நாலாம் இடத்துக்கு மூணாம் இடம் நாலாம் இடம் அஞ்சாம் இடத்துல இருக்கும்போது உங்களை கண்டுக்க மாட்டார். உங்களுக்கு வந்து நீங்கள் சனி பகவான் என்ன பயிற்சி ஆகுது, இந்த சனி பயிற்சி என்ன கிடைக்கும், குரு பயிற்சி என்ன கிடைக்கும்னு பார்க்கவே தேவையில்லை. தசையை மட்டும்தான் பார்க்கணும். குரு தசை, யோக தசை. இதுக்கு முன்னாடி என்னென்னலாம் பாசிட்டிவாக சொல்லணும், திரும்ப திரும்ப ரிப்பீட்டட் வார்த்தை வருதுன்னு தவறாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். ஏன்னா ஒவ்வொரு தசைக்கு அது சொல்லி ஆகணும். ஒரு ஒரு சில தசைகள் பதினாறு வருடங்கள் இருக்குது, ஒரு சில தசைகள் பத்தொம்போது வருடங்கள் இருக்குது. இந்த தசையில் என்ன சொல்கிறனோ அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா சனி தசைக்கு நான் அதை சொல்லணும். அப்போ திரும்ப திரும்ப ரிப்பீட்டட் வார்த்தை வரும். இதனால் இப்போ இந்த குரு தசையில் நல்ல ஒரு வளர்ச்சி அப்படின்னு சொல்லலாம். வீடு கட்டக்கூடிய யோகத்தை கண்டிப்பாக கொடுக்கும். ஒரு வீடாவது கட்டுவீங்க, ஒரு இடம் மாற்றம், ஒரு வாடகை வீட்டில் இருக்கிறீங்க, ஒரு இடம் மாற்றம், ஒரு இடம் மாறுவீங்க, வீடு மாறுவீங்க. வீடு சார்ந்து நல்ல ஒரு யோகத்தை கொடுக்கும். ரியல் எஸ்டேட் பண்ணுறீங்களா, நல்ல ஒரு யோகம் இந்த டைமில். வீட்டில் சுப விசேஷங்கள் அதிகமாக நடக்கும். வேலை செய்கிறீங்களா, ப்ரொமோஷன் கிடைக்கும். இது மாதிரி பாசிட்டிவான விஷயங்கள் நிறைய சொல்லலாம். விவசாயம் முதல் கொண்டு சுய தொழில் செய்யக்கூடிய நபர்கள் முதல் கொண்டு நல்ல ஒரு லாபத்தை பார்க்கலாம் குரு தசையில். எழுபத்தி ரெண்டு வயசுக்கு மேலே தொண்ணூற்றி ஒரு வயசு வரைக்கும் சனி தசை. சனி தசையில் இருக்கக்கூடிய நபர்கள் இந்த சனி தசையில் இருந்தீங்க அப்படின்னாக்கா இந்த ராசிக்கும் இந்த லக்னத்துக்கும் இரண்டாம் அதிபதினு சொல்லக்கூடியவர், மூன்றாம் அதிபதினு சொல்லக்கூடியவர் சனி பகவான். பெருசாக நன்மைகளும் இல்லை, தீமைகளும் இல்லை. பூர்வீக சொத்துல ஒரு சில பிரச்சனைகள் இந்த காலகட்டங்களில் வரும். உடல்நிலை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இந்த காலகட்டங்களில் வரும். இதில் அர்த்தாஷ்டம சனி நாலாம் இடத்துல போகிறதுனால உடல்நிலை தொந்தரவுகள் உண்டு, மருத்துவ செலவுகள் உண்டு. நெகட்டிவாக சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. கொஞ்சம் கவனத்தில் எடுத்து நீங்கள் உணவு பழக்க வழக்கங்களை கொஞ்சம் கவனமாக இருங்க. நெடுந்தூர பயணங்களை தவிர்ப்பது நல்லது. அதுவும் இல்லாத இரவு பயணங்களை தவிர்ப்பது நல்லது. உடல்நிலை தொந்தரவுகளை அதிகமாக கொடுத்துரும். சரியான டைமுக்கு தூங்கணும். அதனால தான் இரவு பயணங்கள் வேண்டாம் அப்படின்றது. அதுவும் இல்லாத சாப்பிட முடியாது சரியா, அது அஜீரண கோளாறு, இது மாதிரி அங்கே தான் வந்து பிரச்சனைகளை கொடுக்க ஆரம்பிச்சிடும். அதனால் நெடுந்தூர பயணங்கள் வேண்டாம், இரவு பயணங்கள் வேண்டாம். சுப விசேஷங்கள் அதிகமாக நடக்கும். சனி பகவான் தசையில் வீட்டில் சுப விசேஷங்கள், அதாவது பசங்களுக்கு ஏதாவது திருமணம் பண்ணி பார்க்கணும்னு நினச்சிருப்பீங்க, பேர பிள்ளைங்களுக்கோ யாருக்கோ வீட்டில் சுப விசேஷம் கூடி வரும். சுப செலவுகள் இந்த காலகட்டங்களில் உண்டு. இந்த சனி தசையில் சனி பகவானுடைய தசை அப்படிங்கிறது சிறப்புன்னு சொல்லலாம். ஏன்னா ராசிக்கு குருவுடைய பார்வை இருக்குது, அதுவே பெரிய சிறப்பு தான் இந்த பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வரக்கூடிய சனி பகவானுடைய பெயர்ச்சி இந்த பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கும் தசாபுத்தி ரீதியாக. நன்றி.